நம்ம நிறைய உழைப்பு போடுறோம், நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய வேண்டிய சன்மானம் கிடைக்க மாட்டேங்குது, இவங்க பாருங்கள் லேசாக முயற்சி பண்ணுறாங்க, நல்லது நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழு, என்ன தான் பிரச்சனை அப்படின்னு கேள்வி எழும்போது ராசிப்படியை பார்க்குறது தான் நல்லதுன்னு நினச்சிட்டு தவறான முறையில் போய் நிறைய பணமிழப்பு ஏற்பட்டு போயிடுது. நகை கடையில் வாங்கும்போது தவறான கற்கள் சர்டிஃபிகேட்டோடு வந்தாலும் கூட தவறான கற்கள் இப்போ வர்றதா எனக்கிட்ட நிறைய கிளையண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு இங்கே வர வேண்டாம், நேராகவே என்கிட்ட வந்துருங்க. நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னாக்க, உரிய விலையில் நான் ஒன்று கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து அது நல்லா இருக்கும் பட்சத்தில் நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம வந்து நிச்சயமாக அது வந்து உங்கள் நீங்கள் வச்சுக்குவீங்க. இது வந்து பிரமிடுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரமிடு இது வந்து இந்த கீழே இருக்குது பாருங்கள்.
ம்.
இது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்க இயற்கையிலே உற்பத்தியானது. இயற்கையில் இந்த பட்டையெல்லாம் யாருமே தீட்டலை, கிறிஸ்டல் ஃபார்மேஷன்லேயே இது உருவானது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு தான் கண்ணாடி, இது இது மாதிரி தான் ஃபார்ம் ஆகிருக்கும். இது வந்து குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. குவாட்ஸ் வாட்சஸில் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த கிறிஸ்டல் வந்து இதுதான்.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
சார், நவரத்னங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மக்களுக்குள்ள அதிகமான குழப்பங்கள் இருக்கு சார். எது சரியானது, எதை வந்து நம்ம அணியிறது அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு இதை இல்லாமல் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து நவரத்ன கற்களை வந்து கொடுக்குறாங்க, இது உங்களுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. அது ஆனால் அவங்களுக்கு சரியானதாக இருக்குமா அப்படின்றது அவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. அதனால ஒரு சில நெகட்டிவான விஷயங்களும் நடக்குது, நிறைய பேருக்கு பாசிட்டிவான விஷயங்களும் நடக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இயற்கையாகவே ஒரு சில நவரத்ன கற்களும் வந்து கொடுக்குறாங்க சார். எது சார் உண்மை? நவரத்ன கற்கள்ன்றது இயற்கையாகவே கொடுக்கறது உண்மையா, இல்லை நம்ம ஏதாவது வந்து ரெடி பண்ணி இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது உண்மையா? வேற ஏதாவது நவரத்ன கற்கள்ல உங்ககிட்ட ஏதாவது இருக்கா சார்?
நான் வந்து இதில் வந்துமா ஏ டு இசட்டு உங்களுக்கு ஆரம்பம் ஆரம்பித்து முடிவு வரைக்கும் ஒரு ஃபேக்டர்ஸு வரிசையாக சொல்லிடுறேன் பார்த்துக்குங்க.
ம்.
நீங்கள் வந்து முதல்ல வந்து ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் அதை பார்க்கும்போது இந்த ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அட்டவணை முறைன்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த அட்டவணை முறை பார்த்தீங்கன்னாக்க பெரும்பாலும் ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை.
ம்.
இப்போ நவரத்னங்கள் அணியணும் அப்படின்னா ஒரு கிரக ரீதியாக நம்ம ஜாதகத்தை பார்க்கணுமா. ஜாதகத்தில் வந்து நட்பு ரீதியான கிரகங்கள், எதிரி ரீதியான கிரகங்கள்னு ரெண்டு வகையாக பிரிஞ்சிருக்கும்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனேயுமே வந்து ஒரு லக்னம்னு சொல்லுவாங்க. இந்த லக்னம்ங்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம தான்.
ம்.
நம்ம உதயமாகும்போது நம்மளுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை லக்னம்னு தான் குறிப்பிடுவாங்க. ஸோ லக்னம்னு குறிப்பிடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா எதிரிகள் யார், நட்புகள் யாருன்னு அங்கேயே வந்து தெரிஞ்சு போயிடும். ஸோ நட்பு ரீதியான கிரகங்கள் வந்து என்னென்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசம் அடைஞ்சிருந்தாலோ அவங்க தான் வந்து இப்போ என்ன நினைப்பாங்கன்னாக்கா எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி நமக்கு நடக்க மாட்டேங்குது, நம்ம நிறைய உழைப்பு போடுறோம், நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய வேண்டிய சன்மானம் கிடைக்க மாட்டேங்குது, இவங்க பாருங்கள் லேசாக முயற்சி பண்ணுறாங்க, நல்லது நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழு, என்ன தான் பிரச்சனை அப்படின்னு கேள்வி எழும்போது எப்படி நோய் வர்றவங்க டாக்டர்கிட்ட போய் பார்க்குறாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி உள்ளவங்க தான் பெரும்பாலான ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிடர்கிட்ட போவாங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கணும். நீங்கள் என்கிட்ட வர்ற ஜாதகங்கள் எல்லாமே எண்கணித ரீதி, இது ரத்தின ரீதியாக நம்ம பார்க்கும்போது ஒரே விதமான அமைப்பில் தான் இருக்கும். என்னென்னா லக்னாதிபதி மறைஞ்சிருக்கிறது, அல்லது ஐந்தாம் இடத்ததிபதி மறைஞ்சிருக்கிறது, அல்லது நீசம் அடைஞ்சிருக்கிறது.
லக்னத்தை வச்சு தான் நம்ம இப்போ இந்த நவரத்தின கற்களுமே வாங்க முடியும்.
நம்ம அடிப்படையாக வச்சு தான் இப்போ.
ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து ராசி அடிப்படையாக வச்சு இந்த நவரத்தின கற்கள்லாம் வாங்கி போடுறாங்க.
ஆமாம், அப் ஆ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ராசிக்கல்லுன்னு பேராகி போச்சு இல்லை, அது ராசிக்கல்லுன்னு தானே பேராயிருக்கு. அதனால ராசிப்படி பார்க்குறது தான் நல்லதுன்னு நினச்சிட்டு தவறான முறையில் போய் நிறைய பணமிழப்பு ஏற்பட்டு போயிடுது. எனக்குன்னு வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா நான் தொண்ணூத்தஞ்சிலேயே வந்து சர்டிஃபைடு ஜெம்மாலஜிஸ்ட் பாம்பேயில் படித்தேன். ஜெம்மாலஜினா ஒரு ஜெம்மை வந்து அடையாளப்படுத்துறது. இந்த இந்த ஜெம் வந்து இது மாணிக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு அறிவியல் ரீதியான கோட்பாடுகள் என்ன அப்படிங்கிறது தான் வந்து ஜெம் ஐடென்டிஃபிகேஷன் கோர்ஸ்னு பேர். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சயின்டிஃபிக்கான டேட்டாஸ் இருக்கும். Specific gravity, refractive index, hardness, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து அது வந்து ரூபியை சொல்லுவோம். உள்ளே இருக்கக்கூடிய மைக்ராஸ்கோபிக் எக்ஸாமினேஷன் ஒன்று இருக்குது. அதை வச்சு இந்த ஃபார்மேஷன்ஸை வச்சு தான் அது நேச்சுரலாக சிந்தட்டிக்கானு நம்ம கண்டுபிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது என்னுடைய சப்ஜெக்ட் வந்து சர்டிஃபைடு ஜெம்மாலஜிஸ்ட். இந்த கல் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானு கண்டுபிடிக்கிறது தான் என்னுடைய வேலை. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு இந்த மெடிசன் பொருந்தும், இந்த மருந்து யாருக்கு பொருந்தும், ஷெட்யூல்டு ஹெச் ட்ரக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஜெம்ஸ்டோன்ஸுக்கும் சில ஒவ்வொருக்குன்னு இருக்குது. அதை செலக்ட் பண்ணுற மெத்தடு பார்த்தீங்கன்னாக்கா மாத கணக்கில் ஒருத்தர் சில ஜனவரி மாதம் பிறந்தவங்க, பிப்ரவரி மாதம் பிறந்தவங்கன்னு ஒரு வகைப்பாடு பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசி படி பண்ணுறது ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எண் எண்ணியல் ரீதியாக ஒன்றா ஒன்றா நம்பரில் பிறந்தவங்க இதை போடலாம்னு சொல்லி பொதுவாக போட்டிருப்பாங்க. அப்புறம் சன் சைன் மெத்தடெல்லாம் இருக்குது, திசாபுத்தி மெத்தடுன்னு இருக்குது. இந்த திசாபுத்தி மெத்தடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அணிஞ்சிட்டு திருப்பி அணி கழட்டுற மாதிரி சூழல் உண்டாகும். அது பண விரயத்தை தான் குறிக்கும். அதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். ம வரிசையாக சொல்கிறேன் உங்களுக்கு. லக்ன ரீதியாக தேர்வு பண்ணுங்கள், ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நகை கடையில் வாங்கும்போது தவறான கற்கள் சர்டிஃபிகேட்டோடு வந்தாலும் கூட தவறான கற்கள் இப்போ வர்றதா எனக்கிட்ட நிறைய கிளையண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு இங்கே வர வேண்டாம், நேராகவே என்கிட்ட வந்துருங்க. நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னாக்க, உரிய விலையில் நான் ஒன்று கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து அது நல்லா இருக்கும் பட்சத்தில் நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம வந்து நிச்சயமாக அது வந்து உங்கள் நீங்கள் வச்சுக்குவீங்க. லட்ச ரூபா கொடுத்தாலும் ஒரு கை ராசி கல்லை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வர்றவங்க என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு குறைபாடு தீரணும்னு தான் வர்றாங்க. அதாவது ஒரு பிரச்சனையோடு வர்றாங்க. ஸோ அப்படி வரும்போது நம்ம ஒரு ஸ்டோனை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது அது வந்து சப்போஸ் அவங்களுக்கு நான் சொல்கிறது நல்லபடியாக வேலை செய்யும். அப்படியே வேலை செய்யலைனாலும் கூட கவலைப்படாதீங்க, நகைக்கடையில் வந்து ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. நான் வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா பாதி விலை நான் கொடுக்குற பாதி விலை நிச்சயமாக கேஷ் ரிட்டர்ன் நான் கொடுத்துருவேன். இது நடக்கிறது இல்லை, இருந்தாலும் பண விஷயங்கிறதுனால நான் சொல்லிடுறேன். இது எங்கே தவறு நடக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நகைக்கடையில் நம்ம போய் கேட்கும்போது இப்போ ஒரு நகை எடுக்க போகிறோம், இப்படி பக்கத்தில் பார்த்துக்கிட்டே வருவோம். ஏதோ ஒரு கல் பார்க்கும்போது என்ன மேடம் பார்க்குறீங்கம்பாங்க. ஏதோ பார்க்கணுன்னா இந்த ராசி என்ன மேடம்னு அவங்களே கேட்டுருவாங்க. இதுக்குள்ள ராசி அங்கேயே லேபிள் ஒட்டிருக்கும், எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. அது விலையும் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து அதுக்கு பிறகு வந்து கிளாரிஃபிகேஷன்ஸ் ரெக்டிஃபிகேஷன் நிறையா இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஜெம்ஸ்டோனை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு கடலில் நீராட சொல்லுவாங்க.
அதே மாதிரி ஏன்னா கடலில் வந்து உப்பு நீரில் வந்து இந்த உடல் உயிர்ப்பு சக்தியில் இருக்கக்கூடிய கெடு சக்திகளை வந்து உறிஞ்சிக்கூடிய சக்தி உண்டு. அதே மாதிரி ஜெம்ஸ்டோன்ஸை வந்து காய்ச்சாத பால் அல்லது கல் உப்பு தண்ணியில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தான் வேர் பண்ணவே ஆரம்பிக்கணும். நைட்டு வேர் பண்ணக்கூடாது, பகலில் தான் வேர் பண்ணணும். மாதம் ஒரு தடவை இதே மாதிரி பண்ணிக்கணும். காய்ச்சாத பால் வந்து க கல் உப்பு தண்ணியில் நனைச்சி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வலது கை பக்கம் இடது கை பக்கம் வித்தியாசம் இருக்குது. இவ்வளவு மேட்டர் இருக்கும்போது இதை போய் நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அங்கேயும் கேட்க முடியாது, நகைக்கடையிலையும் போய் கேட்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அது வேலை கிடையாது, அவங்க வந்து வியாபாரம் தான். ஜோதிடர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, இது கல் ஒரிஜினலான்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு ஜெமாலஜிஸ்ட் மூலமாக நான் ஒரு ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி உள்ளவங்கள்ட்ட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க, ரிட்டர்ன் இல்லாதவங்கள்ட்ட வாங்காதீங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது நவரத்னங்கள் ரீதியாக எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படாமல் நஷ்டமும் ஏற்படாமல் ஏற்படாமல் நற்பலன்கள் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு மெத்தடுமா நான் சொன்னது.
இப்போ navaratna கற்கள் போட்டிருக்கவங்க வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்களே சார். அப்படி பார்த்தா இப்போ navaratna கற்கள் ஒரு ஒரிஜினல் கல்லே போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது சார்?
navaratna கல்லுன்னு நம்ம மொத்தமாக சொல்கிறது navaratna மோதிரத்தை குறிக்குது. navaratna மோதிரம் எல்லாரும் அணியக்கூடாது. என்ன கேட்டிங்கன்னா navaratna மோதிரம் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு போடுறது போடவே கூடாது. அது வந்து ஒன்பது கல்லுகளையும் வச்சு நவரத்னங்களையும் வச்சு இருக்கக்கூடிய இடங்கள் ரெண்டே ரெண்டு தான்.
ம்.
வீட்டு நிலைக்கு கீழே வைக்கலாம், சாமி சிலைக்கு கீழே வைப்பாங்க. கும்பாபிஷேகத்துக்கு தரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமி சிலைக்கு கீழே பவர் ஏற்றுறதுக்காக வைப்பாங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் பூமியில் வைக்கிறதுக்கு மட்டும்தான் அது உபயோகரமாக இருக்கும். navaratna மோதிரங்கள் போட்டிருக்காங்க இருக்கீங்களா, ஒரு கட்டத்தில் அவங்க நிச்சயமாக கழட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கெடுபலன்களை தரக்கூடியது தான் இந்த navaratna மோதிரம்.
ம்.
நான் சொல்கிறது இப்போ இந்த லக்ன ரீதியாக நம்ம தேர்வு பண்ணி போடக்கூடிய ரத்தினங்கள் வந்து நீங்கள் வந்து பகலில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு போவீங்க, எங்கேயாவது ஒரு காரியங்களுக்கு போயிட்டு வந்தவங்க நம்ம வந்து கூட உட்கார வேண்டியிருக்கும், கையை பிடிச்சி கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அது வந்து அந்த ரத்தினங்களுடைய பவர் வந்து குறைக்கும். ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மாதம் ஒரு தடவை அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கோ, அமாவாசை இருந்தால் பர்டிகுலராக அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுனாக்கா கல் உப்பு தண்ணியில் பண்ணுங்கள். பௌர்ணமியில் பண்ணுற மாதிரி இருந்தால் பால், காய்ச்சாத பால் எடுத்துங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிப் பண்ணுங்கள், போதுமானது. ஃபைவ் மினிட்ஸ் டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்கனாலே போதுமானது. இந்த மந்த் ரீதியாக நீங்கள் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, முப்பது நாள் நீங்கள் பகலில் தான் போடணும், நைட்டு கழட்டி வச்சிடணும்.
ம்.
பூஜை ரூமில் தான் கழட்டி வைக்கணும், பகலில் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். இது போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மாதம் ஒரு தடவை இதை பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு சங்கடங்கள் நமக்கு அந்த அதிர்வுகள் வந்து நல்ல ஒரு அதிர்வுகளாக மாறிக்கும். எதிர்மறை அறிவு அது அழிவு என்ன இது வந்து எதிர்மறை அதிர்வுகள் வந்து கழிஞ்சிரும். சரிம்மா.
இப்போ navaratna கற்கள் வந்து மோதிரங்களா போடக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. இப்போ மாலையா போட்டுக்கலாமா சார்?
மாலைகளை போடுறதுமா ஒரு எழுபது வயசுக்கு மேலே போட்டுக்கலாம்.
ம்.
எழுபது வயதுக்கு மேலே அறுபது தாண்டினுச்சுனாக்கா ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகிடுது.
ம்.
ஸோ அறுபதுக்கு மேலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட வயசு அறுபதுக்கு மேலே, அப்போ அறுபதாம் கல்யாணமெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த டயத்துக்கு மேலே உங்களுக்கு navaratna மாலைகளை அதை அணிஞ்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஏதாவது navaratna மாலைகள் வந்து இந்தந்த மாலைகள் இருக்கு, இதை இப்படி அனுபவிச்சுக்கலாம், இந்த சிறப்பு இந்த ந- navaratna மாலையில இருக்கு அப்படின்னா ஏதாவது சொல்லலாமா சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது கற்களை பற்றி தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே விளையிற கற்களை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த navaratna கற்கள் மட்டும்தான். ஆக்சுவலாக எண்பத்தி ரெண்டு வகையான கற்கள் பூமியில் இயற்கையாகவே விளையுது. அந்த மாதிரி விளையும் போது கிறிஸ்டல்ஸாக ஃபார்ம் ஆகுது. அதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது ஸ்படிக மாலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தெரியாத மாலைகள் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு இந்த மாலைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிறிஸ்டல்ஸுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
இப்போ வந்து அது ஒரு ஃபேஷனாகவும் இருக்குது. இந்த அது மாதிரி போடும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு மருத்துவ குணத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. மருத்துவ குணம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா எதுக்காக சொல்கிறாங்கன்னாக்கா அந்த கிறிஸ்டலில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது சில விஷயங்களுக்கு ரெக்டிஃபிகேஷன் ரெக்டிஃபிகேஷனாக இருக்குங்கிறதுனால அதை சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சைனாவில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காட்டுறேன் பாருங்கள், இந்த மா இந்த மாலை பாருங்கள், இது ஜேடுன்னு பேர். இது ஜேடு, இது பச்சை நிறமுடையதாக இருக்கும்.
ஜேடு. ம்.
இது பார்த்திங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் வச்சுருப்பாங்க. அமெரிக்காவிலேருந்து என் சிஸ்டர் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க, ஒரு கிஃப்டாக கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கனாக்கா சைனாவில் பார்த்தீங்கன்னாக்கா புத்தருடைய சிலைகள், குபேரனுடைய சிலைகள் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது தவளையோட சிலைகள், அந்த மாதிரியெல்லாம் வந்து இதில் தான் செய்வாங்க.
ம்.
இந்த ஜேடுங்கிறது அமெரிக்கா இதில் சைனாவில் வந்து கிட்டத்தட்ட வைரத்துக்கு ஈக்குவலான விலையுள்ள ஜேடுகள்லாம் இருக்குது இது.
ம்.
ஆனால் இது வந்து மாலையாக போட்டுக்கிறது. நம்ம வந்து இது ஒரு பச்சை நிறமுடையதாக இருக்கிறதுனால ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தால் இது சால்வ் பண்ணும். அது ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளத்துக்கு இது ஒரு உபயோகரமாக இருக்கும்.
ம்.
சப்போர்ட்டிவ் ஒரு கிறிஸ்டல்ஸாக இது வேலை செய்யும். இது வந்து ஜேடு மாலைன்னு பேர் இதுக்கு. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இது வந்து இதுதான் ஸ்படிக மாலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜில்லுன்னு இருக்கணும்னு சொல்லி தான் டெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் மெத்தட் அது கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக வந்து நூ ஒரு நூற்றி எட்டு மணி கொண்டு ஒரு மாலை கட்டி கொடுப்பாங்க. இதில் பெரும்பாலும் நம்ம வாங்கணுன்னு நம்ம செய்யக்கூடிய வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றி எட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா கால்வாசி அல்லது முப்பது நாற்பது மணிகள் வந்து கண்ணாடி தான் அதில் சேர்ந்துருக்கும்.
ம்.
கண்ணாடி எப்படி சேர்ப்பாங்கன்னு கேட்டிங்கனாக்கா மணியினுடைய எண்ணிக்கையில் ஒரு லாபகர நோக்கத்துக்காக செய்வாங்க. அது அதில் வந்து நீங்கள் கையில் எல்லாத்தையும் தொட்டு பார்க்குற மாதிரி இதை கண்ணாடியுமே உங்களுக்கு ஜில்லுன்னு தான் இருக்கும்.
ம்.
அது டெஸ்ட்டு கிடையாது. இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மணியில் இயற்கை ஸ்படிகமாக இருந்துச்சுனாக்கா உள்ளுக்குள்ளே வந்து ஃபெதர் ஃபார்மேஷன்னு சொல்கிறது. அது பெரும்பாலும் பார்க்குறவங்களுக்கு தான் புரியும். ஆனால் செயற்கை மணி அப்படிங்கிற போது செயற்கை அந்த ஸ்படிக மணி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா கண்ணாடி குமிழ்கள்னு நம்ம என்ன அது வந்து உயர் உற்பத்தி பண்ணுறது வந்து லேபில் தான் உற்பத்தி பண்ணுறது. செயற்கையாக உற்பத்தி பண்ணுறதுனால ஏ வெளியிலேருந்து அந்த ஏர் வந்து உள்ளே போயிடும்.
ம்.
நம்ம லேப் இதில் பார்த்திங்கன்னா டேபிளில் வைக்கிறோம்ல, டேபிள் வெயிட்டு, அதில் பார்த்து ஸ்ப்ரே ஆஃப் பபுள்ஸ் இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி இதுலேயும் பபுள்ஸ் இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த பபுள்ஸ் இருந்ததுனாக்கா அது கண்ணாடி, இல்லைன்னா வந்து நேச்சுரலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக நேச்சுரலானா ஃபெதர்ஸ்ன்னு இருக்குது. அந்த ஃபெதர்ஸ் வச்சு நம்ம வந்து அது பார்க்குறவங்களுக்கு தான், ஜெமாலஜிஸ்ட்டுகளுக்கு தான் தெரியும். அந்த ஃபெதர்ஸ் இருந்ததுன்னா கூடுமான வரைக்கும் கண்ணாடி அந்த பபுள்ஸ் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இது பார்த்திங்கனாக்கா இயற்கையிலே உருவானது.
ம்.
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து பிரமிடுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரமிடு இது வந்து இந்த கீழே இருக்குது பாருங்கள்.
ம்.
இது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா இயற்கையிலே உற்பத்தியானது. இயற்கையில் இந்த பட்டையெல்லாம் யாருமே தீட்டலை, கிறிஸ்டல் ஃபார்மேஷன்லேயே இது உருவானது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க, இதுக்கு தான் கண்ணாடி, இது இது மாதிரி தான் ஃபார்ம் ஆகிருக்கும். இது வந்து குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. குவாட்ஸ் வாட்சஸில் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த கிறிஸ்டல் வந்து இதுதான்.
ம்.
இதுக்கு இயற்கையான துடிப்பு ஒன்று இருக்குது.
ம்.
இயற்கை துடிப்புனா அந்த பீட் வந்து மாறவே மாறாது. அந்த நொடி கணக்கில் கரெக்டாக நொடி கணக்கில் அது துடிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான உயிர்ப்பு தன்மையுடையது. இதனுடைய உள்ளே இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெதர்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த ஃபெதர்ஸ் வச்சு தான் வந்து ரியலான்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு இது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இதுக்கு ஒரு சக்தி கிராச்சஸ் கிடையாது.
ஓ, அது ஸ்க்ராச்சஸ் இல்லையா சார்?
உள்ளே இருக்கிறது முழுக்க ஃபெ ஆ தெரியுதுல்ல, இதெல்லாம் ஃபெதர்ஸ் ஃபார்மேஷன்.
அது பார்க்கும்போது அது அப்படி இருக்கு. ம்.
அது கிராக்ஸ் வேறு, ஃபெதர்ஸ் வேறு. இதோட விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ரெய்க்கின்னு சொல்லுவாங்க. ரெய்க்கி ஹீலிங்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம்.
ப்ராணிக் ஹீலிங்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமாம் சார்.
ப்ராணிக் ஹீலிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, கையில் இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து அந்த இதுகளை எடுத்துகிட்டு கையால் இப்படியே இப்படி பண்ணி பக்கத்தில் வந்து இந்த வாட்டர் வச்சுருப்பாங்க, சால்ட் வாட்டர் வச்சுருப்பாங்க. அந்த சால்ட் வாட்டரில் அந்த இதை வந்து பொசுக்கிடுவாங்க. ஆனால் இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெய்க்கி ஹீலிங்கில் கையில் இது பண்ணாமல் இதில் வந்து அந்த சக்திகளை, எதிர்மறை சக்திகளை உருவி அதை திருப்பி வந்து அதை இது பண்ணுவாங்க, சால்ட் வாட்டரில் கரைப்பாங்க. இதுதான் இது, அதுக்கு தான் இந்த இது யூஸ் ஆகுறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்னெட்டுன்னு சொல்கிறது அதுக்கு அடுத்தது. இந்த கார்னெட் மாலை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது சிகப்பு நிறமுடையது, ரோஸ் நிறமுடையது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடியது. உடலில் வந்து ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது குறைவாக இருந்ததுன்னா இந்த மாலைகளை உபயோகித்தோம்னாக்கா, இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, சாதாரணமாக இந்த வந்து நூலில் கட்டி அப்படியே போடுறது சிறப்பு கிடையாது. நூலில் கட்டி போட்டிங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல நூல் கட்டாகும், டக்குன்னு கீழே விழுவும், நம்ம பொறுக்க விட மாட்டோம், அப்படியே போயிடும். அது அது மாதிரி பண்ணிக்காமல் ஒரு வெள்ளியிலையோ கூடுமான வரைக்கும் ஒரு வெள்ளியில் கட்டிக்கிறது ரொம்ப நல்லதுமா. அது
இதுக்கு வயது வரம்பு எதுவும் இருக்கா சார்? இந்த மாலைகள் அணிவிக்கிறதுக்கு இந்த வயசுலேருந்து தான் அனுபவிக்கணும், இந்த வயசுலேருந்து தான் அணிவிக்கணும் அப்படின்னு எதுவும் இருக்கா?
அப்படி இவங்க பெரும்பாலும் வந்து டீனேஜில் பண்ணுறது தான் இது சிறப்பு. டீனேஜுக்கு மட்டும்தான் இது வந்து இது இந்த ரீதியான பலன். உதாரணத்துக்கு குழந்தைகளுக்கு ஏழு வயது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால மூன் ஸ்டோன்னு ஒரு கல் இருக்குது, நம்ம அதை ப்ரிஃபர் பண்ணுறது, அதை வந்து டாலராக போட்டுக்கிறது. ஏழு வயதுக்கு மேற்பட்டு ஒரு அறுபது வயசு வரைக்கும் எல்லோரும் யூஸ் பண்ணலாம்.
இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் navaratna கற்கள்னா என்ன, அதனுடைய மகிமை என்ன, அதை தாண்டி என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, அதனுடைய ரகசியங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் சார். இவ்வளோ விளக்கங்களும் இந்த மாலையை பற்றின ஒரு ரகசியங்களும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.